திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தாய் முருகா, திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும். திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தாய் முருகா, திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும். பழனியிலே இருக்கும் கந்த பழம் உன் பார்வையிலே கிடைக்கும் அன்பு பழம். பழமுதிர் சோலையிலே முதிர்ந்த பழம். திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தாய் முருகா, திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும்.
பா தெரிதா சாஞ்சி உக்காந்து
பாபு அந்த மாதிரி தான் ஒண்ணு பிடிச்சி களி அடி தாள வாசிக்க கூப்பிடுறாங்க. போயிடு பேச.
சிறப்புடனே கந்த கோட்டம் உண்டு, உன் சிங்கார மயிலாட கூட்டம் உண்டு. உனக்கான மனக்கோவில் கொஞ்சமில்லை. அங்கு உருவாகும் அன்புக்கோர் பஞ்சமில்லை. திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தாய் முருகா, திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும். திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும்.
வணக்கம் வணக்கம் வணக்கம். கட்டான உடல் அழகு, காந்தரவ கண்ணழகு, சிட்டாக பறந்து வந்து சொக்க வைக்கும் சொல்லழகு, பார்க்கும் பார்வையிலே பரவசம் முட்டும், பேசும் பேச்சிலே போதையிட்டோம், வான புதுமை பாடிருங்க. அப்படி இருந்தாலும் விக்ரமபுரி நாட்டை ஆண்டு வரக்கூடிய விக்ரம மன்னருக்கு மூத்த மனைவியாக கற்பகம் என்ற பெயர் பெற்று சீரு சிறப்போடு வாழ்ந்து வருகிறேன். அனுதினமும் சென்ற அத்தனை சந்திப்பது வழக்கம். அதற்கு முன்பதாக அறிவு எங்க போனா தெரியலையே.
ஐயா கொடுத்துட்டு தெரியுமா?
உனக்கும் எனக்கும்
பத்மாஸ்
நீதான் கோடை வெயிலா.
அதான் கூட நான் காம கையில
என்னடா நீ கொம்பு விடாதடா, பெரிய கூட்டம் எதுனா எடுத்துட்டு வந்து தனியை முடிச்சவனே.
நான் கும்பிடுறமா. ஆ ஆ ஏமா ஏமா நீ தவறா நினைக்காதம்மா.
ஏய், பணிவோடு கும்பிடுறேன்னு சொல்லணும்டா.
கும்பிடுறேன்னு சொன்ன. ஆ என்னம்மா?
ஏண்டா அனுதினமும் எனக்கு முன்பதாக வரக்கூடியவன் இன்னைக்கு ஏண்டா கால தாமதம்?
ஏய் ஏமா நான் தண்ணி விட்டு வந்தம்மா.
எங்கடா எங்கடா தண்ணி விட்டு வந்துக்கிற?
சார்ஜ்
ஏமா ஏமா உன்
எங்கடா தண்ணி விட்டு வந்த?
சார்ஜ் நம்மள்தான்.
தொட்டில பெரிய தொட்டி அரண்மனை பின்னாடிமா, அதெல்லாம் தண்ணி கும்பிட்டு வந்துக்கிறேன்.
என் தொட்டி என் தொட்டி பெரிய தொட்டின்னு தெரியுமாடா உனக்கு?
என்ன என்னம்மா?
தனியை முச்சவனே, அரண்மனையில இருக்கிற தொட்டில தண்ணி விட்டுட்டு வந்த கால தாமதம் ஆயிடுச்சுன்னு சொல்லு.
ஆமா.
ஏண்டா சரியா உன் கதையை விட்டுடா, என் கதையை என் குடும்ப கதையை எடுத்து சொல்லட்டுமா?
ஏய் ஏய் பையன் உன் குடும்பத்தை நல்லா தெரியுமே.
என்ன தெரியும்?
உன் குடும்பம் நான் பலம் பெற்ற குடும்பம் தானே?
அடச்சி சனி முச்சவனே, அப்படின்னா சொல்லக்கூடாதுடா.
என்னம்மா? என்ன?
பலர் போற்றும் குடும்பம் அப்படி புரியுற மாதிரி சொல்லணும்.
ஏய் சரிம்மா.
ஏண்டா என்னுடைய குடும்ப கதையை சொல்லிக்கொண்டே வருகிற ஒவ்வொன்றா கேட்டுக்கொண்டே வா.
ஏய் சொல்லுமா.
என்னுடைய நாடோ விக்ரமபுரி நாடு.
ஏய் ஏய்
என்னுடைய கணவர் பேரு விக்ரம மன்னர்.
ஏய்
அவருக்கு மூத்த மனைவியாக கற்பகம் என்று பெயர் பெற்று சீர சிறப்போடு வாழ்ந்து வந்தார்.
சொல்லுமா.
எனக்கு திருமணமாகி பத்து வருடமாக குழந்தை செல்வமே கிடையாது.
ஏய் ஏன் நீ ஏன் கவலைப்படுற?
ஏன்?
என் வீட்டாண்ட வந்த ஒரு குழந்தை குடுத்துட்டு உங்களுக்கு. ஏமா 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 நீ தவறா நினைக்காத. எங்க வீட்டுல ஒரு நாலு பசங்க இருக்குது, ஒன்னு தூக்கி குடுத்துட்டு பண்ற.
அப்படி விளக்கமா சொல்லணும்.
ஆ ஏ
ஏண்டா எனக்கு குழந்தை செல்வமே இல்லை என்று என்னுடைய தங்கை இருக்கிற பத்தியா, அவளை திருமணம் செய்து வச்சேன்டா.
ஏ ஏ ஏ கனகராணி.
கனகராணி திருமணம் செய்து வைத்தேன்.
ஏ ஆ
அவளை திருமணம் செய்து வைத்த நேரம் நாங்கள் இருவருமே கர்ப்பம் தரித்தோம்.
ஏ
எங்க இருவருக்கும் அழகான ஆண் குழந்தை பிறந்ததுடா.
ஆ
நீ சாப்பிடடா?
ஆளுக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்தது.
ஏ ஏ
சீர சிறப்போடு வளர்த்தோம். பட்ட படிப்பை படிப்பதற்காக அயல்நாடு சென்றிருக்கிறாங்க.
ஏ
ஏன்
அது யாருமா?
நம்ம பேசிக்கொண்டே இருக்கிறோம்.
ஏ ஏய் அட கோத்த வாடா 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 வாடா.
என்னுடைய இளைய மக கதிரவனோட குரல் கேட்கிறது. வரட்டும்.
விளையாடும்
மகனே
அவன் வாசனை தெரியும்டா.
போடடா. டேய், எதுல படிக்கிறது?
ஆமாண்டா.
ஏமா வாஷ் பண்றமா?
என்னுடைய மகன் பாரு, எவ்வளவு ஒரு அழகா இருக்கிறான். நல்லா இருப்பா.
ஆனந்தம் விளையாடும்.
ஏமா யார்?